உங்கள் கனவு இல்லங்களை நனவாக்கவும், நீங்கள் தற்போது இருக்கும் வீடுகளை நவீன முறையில் புதுப்பிக்கவும் மற்றும் அனைத்து வகையான கட்டிடங்கள் கட்டவும் மாடுலர் கிச்சன் மற்றும் இன்டீரியர் வேலைகளையும் சிறந்த முறையில் செய்து தரும் நெல்லையின் புகழ்பெற்ற ஈசா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், மகாராஜ நகர், TIRUNELVELI. 9442625559.
இப்பொழுது எளிய முறையில் தனிஷ்க் நகையை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். தனிஷ்க் தங்க அறுவடை நகை சேமிப்பு திட்டம். தனிஷ்க் ஹோட்டல் நைனார் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், பழைய பஸ் நிலையம் அருகில், ஜங்ஷன், TIRUNELVELI. செல் 9750952613. GST மற்றும் இன்கம் டாக்ஸ் குறித்த நேரத்தில் ஃபைலிங் செய்ய மற்றும் அனைத்து விதமான அக்கவுண்டிங் அண்ட் ஆடிட்டிங் தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளவும் Win Accounting Solutions Private Limited, SN High Road, TIRUNELVELI. Cell 9585070124. VICKIRAMASINGAPURAM PLWA மேல்நிலைப் பள்ளியில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது.
அரசியல் அமைப்பு சட்டமானது இந்தியாவுக்கென தனியாக உருவாக்கப்பட்டிருக்கவில்லை. அதற்கு முந்தைய நம்மை ஆண்டு கொண்டிருந்த பிரிட்டிஷ் கவர்மெண்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் தான் இருந்தது. எனவே அமைச்சரவையானது கூடி நமது இந்திய தேசத்திற்கென புதியதாக ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதற்காக சட்ட வல்லுநராகவும் சட்ட அமைச்சராக இருந்த பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர், அவர் தான் BR Ambedkar நாம சொல்றோம். அவரது தலைமைக்கு அரசியல் அமைப்பு சாசன அமைப்பானது உருவாக்கப்பட்டது. ஏற்கனவே ஆசிரியர் திருமதி வினோத் அவர்கள் கூறியது போல 2 ஆண்டுகள் 10 மாதங்கள் 17 நாட்கள், 11 மாதங்கள் 17 நாட்கள் இந்த அரசியலமைப்பு சாசன சபையானது இந்தியா முழுவதும் பல்வேறு நபர்களிடம், பல்வேறு அமைப்புகளிடம், பல்வேறு நிறுவனங்களிடம் கருத்துக்களை கேட்டு அதற்கு ஏற்றவாறு சட்டத்தை உருவாக்கியது. அந்த சட்டம் தான் இப்பொழுது வரை நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதில் ஒவ்வொருவருக்கும் உரிமைகளானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் சம உரிமை, சம வேலைவாய்ப்பு, வாழ்வதற்கான உரிமை, பேசுவதற்கான உரிமை, எழுதுவதற்கான உரிமை என பல்வேறு உரிமைகள் நமக்கு தரப்படுகின்றன. அது சட்டம் வந்து தண்டனை கூட தண்டிக்கப்படக்கூடாது என்பதுதான் தண்டனை சட்டத்தினுடைய அடிப்படை. இந்த ஒரு சட்டத்தினுடைய பிரிவை பயன்படுத்தி தான் நிறைய பேர் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அந்த பி ஆர். அம்பேத்கர் அவர்களும் அவருடைய குழு என்ன நினைச்சாங்க அப்படின்னா, 100 குற்றவாளிகளை கூட தப்பிச்சு போனாலும் பரவாயில்ல, ஆனாலும் கூட ஒரு நிரபராதி உண்மையானவன் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணம். ஆனாலும் கூட சட்டம் என்ன சொன்னாலும் கூட ஆன்மீகம் என்ன சொல்கிறது என்றால், நீ எதை செய்கிறாயோ அதே போல உனக்கு கொடுக்கப்படும் ஒரு மடங்கல்ல, 7 மடங்கல்ல, 7 70 மடங்கு உனக்கு திருப்பி கொடுக்கப்படும். நன்மை செய்தால் நன்மை, தீமை செய்தால் தீமையும் நமக்கு கொடுக்கப்படும். சட்டம் இவ்வாறு சொல்கிறது. நம்முடைய பள்ளியினுடைய கட்டுப்பாடுகளும் உங்களுக்கு ஏற்றவாறு தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்று நீங்கள் யாரெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் சேவை நிறுவனத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் மட்டுமே அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அனைத்து மாணவ மாணவிகள் அழைக்கலாம். ஆனால் கூட அவருடைய பிரதிநிதிகளாக, அவருடைய சார்பாக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இன்று கூறக்கூடிய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் மனதில் ஏற்றி அதை நீங்கள் உங்கள் வகுப்புகளிலும் பள்ளியிலும் உங்கள் செயல்களின் மூலம் வெளிக்காட்டுகின்ற பொழுது மற்ற மாணவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள், அதை பின்பற்றுவார்கள். தலைவனாக இருக்க விரும்ப வேண்டுமென்றால் முதலில் பணியாளராக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ தலைமை பதவிக்கு வரணும் கண்டிப்பா, ஆனா அதுக்கு முன்னால பணியாளராக இருக்க தெரிந்து கொள்ளணும். பணியாளராக இருக்க தெரிந்தால்தான் நீ தலைவனாகின்ற பொழுது பணியாளர்களுடைய கஷ்டம் என்ன, அவர்களுக்கான தீர்வு என்ன, அவர்கள் எப்படி வழி நடத்துவது என்று உனக்கு தெரியும். எனவேதான் இது பைபிளில் கூறப்படுகிற வார்த்தை. தலைவராக இருக்க விரும்புகிறவன் முதலில் பணியாளராக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பணியாமல் இருந்து தலைவனாக ஆகவே முடியாது. புரிஞ்சுக்க.
பணிவு என்பது முக்கியம். ஆசிரியர்கள் பசுக்கி அவர்கள் சொல்வது போல தன்னம்பிக்கையும் முக்கியம். தன்னம்பிக்கை உள்ளவன் அன்பாக இருப்பான், பணிவாக இருப்பான், பாசமாக இருப்பான், புன்னகையான் கண்டிப்பாக இருப்பான். எவ்வளவு தன்னைத்தான் நேசிக்கிறானோ அப்பதான் பிறரை நேசிக்க முடியும். தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரை நேசிக்கணும், அப்பதான் முடியும். எனவே அருமை மாணவ மாணவிகளே, இன்றைய குடியரசு தின விழாவிலே நீங்கள் ஒரு குறிக்கோள் வைத்துக் கொள்ள வேண்டும். எனது நாடு இந்திய நாடு, எனது சுதந்திரத்திற்கும் குடியரசிற்கும் பாடுபட்ட தேச தலைவர்கள் எண்ணற்ற பேர் இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையெல்லாம் நான் படித்து பார்ப்பேன். நான் இந்த அளவுக்கு நன்றாக இருப்பதற்கு, கல்வி கற்பதற்கு, என்னுடைய பெற்றோர்கள் நன்றாக இருப்பது, நான் பின்னால் தலைவராக வருவதற்கு உதவி செய்தவர்கள் அந்த தியாகம் கொள்ள கொண்ட நம்ம தேச தலைவர்கள். அதில் பல தலைவர்கள் நமக்கு தெரிந்தால் கூட எண்ணற்ற பேர் தங்களது பெயரை சொல்லாமலேயே தங்களது உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். இன்று வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சுதந்திரமும் இன்று நாம் அனுப்பக்கூடிய உரிமையும் பொறுப்பும் எங்கிருந்து வந்திருந்தால் அந்த தியாகிகளுடைய தியாகத்தின் மூலமாக நாம் பெற்றிருக்கிறோம். எனவே நாம் தாய் திருநாட்டை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும், இனத்தின் அடிப்படையிலோ, மொழியின் அடிப்படையிலோ, ஜாதியின் அடிப்படையிலோ, மதத்தின் அடிப்படையிலோ, எந்த சூழ்நிலையிலும் நாம் இந்தியன் என்ற உணர்வை ஒருபோதும் கைவிட்டுவிடக் கூடாது. உங்கள் மனதில் இப்படி எடுத்துக் கொள்ளுங்கள். எந்த வகையிலோ ஜாதியோ மதமோ இனமோ மொழியோ உங்களையே பிரிக்கக்கூடாது. உங்கள் நண்பனை பிரிக்கக்கூடாது. உங்கள் தெருவிலே பிரிவு ஏற்படுத்தக்கூடாது. உங்கள் ஊரில் உங்கள் மூலமாக பிரிவு வரக்கூடாது என்ற ஒரு உறுதிப்பாட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜெய் ஹிந்த்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.